சமுதாயத்திற்கு தொண்டாற்றிட வேண்டும் என்ற சிந்தனை மற்றும் சேவை மனப்பான்மையை இளைஞர்களிடம் ஏற்படுத்தும் நாட்டு நலப்பணித்திட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது குறித்து ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
அதிக எண்ணிக்கையிலான இளைஞர்களை கொண்ட நாடாக இந்தியா திகழ்கிறது. தாய் திருநாட்டின் மீது தேசப்பற்றுள்ள இளைஞர்களை உருவாக்கவும், கல்லூரி பயிலும் போது சமுதாயத்திற்கு சேவை செய்யும் மனப்பான்மையை ஏற்படுத்திடும் விதமாகவும் மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை நாட்டு நலப்பணி திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. நான் அல்ல நீ என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் 1969ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட நாட்டு நலப்பணி திட்டம் தனிப்பட்ட நலன்களை விட சமூக நலன்களுக்கு முக்கியத்துவம் அளித்து சமூக மேம்பாட்டுக்காக மாணவர்கள் தன்னார்வத்துடன் பங்களிக்க உதவுகிறது. இந்த திட்டத்தில் மரம் நடுதல், இரத்த தானம் செய்தல், தூய்மை பணிகள் மேற்கொள்ளுதல் போன்ற சமூக பணிகளில் மாணவ மாணவியர்கள் ஈடுபடுகின்றனர். இதன் மூலம் எதிர்கால சமுதாயத்தை நிர்ணயிக்கும் சிற்பிகளாக மாணவர்கள் மடை மாற்றப்படுவதாக பெருமிதத்துடன் கூறுகிறார் நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் கிருஷ்ணன்.
போதை ஒழிப்பு, அது மாதிரி கடற்கரை சுத்தம் செய்தல், நோய்கள் இல்லாத ஒரு சமுதாயத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற வகையில் நாங்கள் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். சமுதாயத்துக்கு எந்த அளவுக்கு வந்து எங்களுடைய பணிகளை வந்து செய்யணும் அப்படிங்கிற கொண்டான வகையிலும் நாங்கள் வந்து சிறப்பாக பணிகளை ஆட்டிட்டு இருக்கிறோம்.
பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் காலத்திலே மாணவர்களின் சமூக பொறுப்புணர்வை வளர்ப்பதோடு ஒட்டுமொத்த ஆளுமை வளர்ச்சிக்கும் நாட்டு நலப்பணி திட்டம் உதவுகிறது கூறுகிறார் பேராசிரியர் ஆரோக்கிய செல்வசுந்தரி.
ஒவ்வொரு இடத்துக்கு வந்து மாணவர்கள் வந்து ஒவ்வொரு பகுதியில இருந்து வந்து இங்க இருந்து வந்திருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய மத்தவங்களோட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது, பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இது வந்து மாணவர்களுடைய தனி ஒழுக்கம் வந்து இதுல வந்து என்ன செய்யுதுன்னா வளர்ச்சி அடையுது. அவங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. சொசைட்டில மட்டும் இல்லாம மாணவர்கள் மத்தியில இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பணியை செய்யறதுனால இவங்களுக்கு வந்து ஒரு யூனிட்டி வந்து ஒற்றுமை வந்து கிரியேட் ஆகுது.
நாட்டு நலப்பணி திட்டத்தில் இணைந்து மக்கள் சேவையாற்றுவது மகிழ்ச்சி அளிப்பதாக மாணவ மாணவியர்கள் தெரிவித்தனர்.
NSSல வந்து கடந்த ஒரு ஆண்டுகளாக பயணம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன். பணி வந்து எங்களுக்கு வந்து நல்லதொரு வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க சுத்தம் செய்யறது தானே அப்படிம்பாங்க. நம்ம நாடு சுத்தமா இருந்தா வீடு சுத்தமா இருக்கும், நாடு சுத்தமா இருக்கும். நம்ம ஒரு சிறிய முயற்சி எடுத்து வைக்கிறது மூலியமா இந்த நாட்டுடைய வளர்ச்சி கண்டிப்பா மேன்மை அடையும்.
ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி நாங்க ஒரு கேம்ப் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். 7 days camp Korampallam பகுதியில. முதல் நாளா நாங்க சுகாதார தினத்தன்னைக்கு தான் எங்களோட கேம்பை முதல் நாளா நாங்க ஆரம்பிச்சோம். அந்த இடத்த சுத்தம் பண்ணி அங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தினதுல எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியா இருந்தது. அதுக்கு அடுத்த நாளா நாங்க வந்து கண் மருத்துவ முகாம் நடத்தியிருந்தோம். நாங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய வயசானவங்க வந்துட்டு அதுல பயனடைஞ்சிருக்காங்க. எங்களால நிறைய மக்கள் பயனடைகிறாங்கன்னு நினைக்கும் போது எங்களுக்கு அந்த விஷயம் வந்துட்டு ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு.
படிக்கும் காலத்தில் கல்லூரியின் கட்டாயம் மட்டுமின்றி ஒரு தன்னலமற்ற சேவையை வழங்குவதற்காக இந்த நாட்டு நலப்பணி திட்டம் மாணவ மாணவியர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. DD Tamil செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.